ஜெர்மனியில் குளிர்காலம் அதன் மிக கொடுமையான நிலையை எட்டும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் ஏற்கனவே பனிப்பொழிவு இருக்கும் அதே வேளையில் மிகவும் குளிரான மற்றும் பனிப்பொழிவு நிறைந்த நாளாக இன்று காணப்படும். இன்றைய தினம் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் என வானிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. உறைபனிக்கு கீழே வெப்பநிலை மற்றும் புதிய பனி குறிப்பாக ஜெர்மனியின் கிழக்கு பகுதியில் குழப்பமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறது. கிழக்கில் பனிப்பொழிவு பதினைந்து சென்டிமீட்டர் வரை ஏற்படும். இரவில் மைனஸ் இருபது பாகை வரை வெப்பம் குறைந்து அச்சுறுத்தலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை குளிர்கால வானிலை ஏற்கனவே ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் கிழக்கு தாழ்வான மலைத்தொடர்கள் மற்றும் ஆல்ப்ஸ் மலைகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் உறைபனி குளிர்கால வானிலை தொடரும் மற்றும் அதன் உச்சத்தை எட்டும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பல இடங்களில் சூரியன் பிரகாசிக்கும் அதே வேளையில் வடக்கு மற்றும் கிழக்கில் கடுமையான குளிராக இருக்கும். பகலில் கூட பல இடங்களில் வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே இருக்கும். தென்மேற்கில் மட்டுமே ஓரளவு மிதமாக இருக்கும். ஜெர்மனியின் மிகவும் பனிப்பொழிவு நிறைந்த பகுதியாக கிழக்கு உள்ளது. பதினைந்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படும். அதே நேரத்தில் இரவு முதல் திங்கள் வரை இந்த குளிர்காலத்தில் இதுவரை பதிவு செய்யப்படாத குளிர்கால நிலை ஏற்படும். வெப்பநிலை மைனஸ் நான்கு முதல் மைனஸ் பன்னிரண்டு பாகை வரை குறையும். சில இடங்களில் மைனஸ் இருபது பாகை வரை கூட குறையும் என குறிப்பிடப்படுகிறது. இதனால் காய்ச்சல் ஏற்படும் அபாயம் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.